Praise the Lord everyone. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சபைகள் ஏன் வீழ்ச்சி அடைகிறது அப்படின்னு. அது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் இருக்குது, நான் சொல்கிறேன் கேளுங்க. அதிகாலையில் ஜெபம் இல்லாதது, அது ஃபஸ்ட்டு பாயிண்ட். செகண்டு சோர்வின் தாக்கம். தேர்டு கிரியைகளினால் மறுதளிக்கிறவர்கள். நாலாவது ஆவிக்குரிய பெருமை. அஞ்சாவது பிரிவினைகளின் உச்சக்கட்டம். ஆறாவது கபடு நிறைந்த செயல்பாடு. ஏழாவது பொருளாசையின் சிந்தை. எட்டாவது சபைக்கொரு உபதேசம். ஒன்பதாவது சுயநல கோட்பாடுகள். பத்தாவது பொறாமைகள், போட்டிகள். பதினொன்றாவது சுவிசேஷ பாரம் இல்லாமை. பன்னிரெண்டாவது கனி இல்லாத வாழ்க்கை. பதிமூணு துரோகம் செய்யும் யூதாஸ்கள். பதினாலாவது பயபக்தி இல்லாமை. பதினஞ்சு ஸ்தாபன வெறிகள். பதினாறு ரகசிய பாவமோகம். பதினேழாவது ஜாதி இன உணர்வுகள். பதினெட்டாவது ஜென்ம சுபாவம் நிறைந்தவர்கள். பத்தொம்போதாவது பிரசனம் இல்லாத பிரசங்கங்கள். இருபது சிட்சையை உணராதவர்கள். இருபத்தொன்று திசை மாறிய தரிசனம். இருபத்தி ரெண்டாவது ஆகாத சம்பாஷணைகள். இருபத்தி மூன்று துணவியார் செயல்பாடுகள். இருபத்தி நான்கு சரீர நோய்கள், பலவீனங்கள். டுவெண்ட்டி ஃபைவ் லாஸ்ட் ஒன் வந்து சபைக்குள் ஒரு மனம் இல்லாமை. இது எந்த புக்கிலேருந்து சொல்கிறேன்னா, சபைகள் ஏன் வீழ்ச்சி அடைகிறது அப்படிங்கிற புக்கு. அது எழுதியவர் வந்து அகஸ்டின் ராஜசேகர், அதில் தான் போட்டிருக்கு. ஸோ உங்களோட கமெண்ட்ஸ் என்னங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.